கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 190வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் பராக்கிரமசாலிகள். அநேக பராக்கிரமசாலிகளை பற்றி வேதம் பேசுகிறது. அப்படியாக இந்த நாளிலே நான் ஒரு துணுக்கு கொடுப்பேன். அந்த துணுக்கை வைத்து வேதத்தில் உள்ள ஒரு பராக்கிரமசாலியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நாளிலே 10 கேள்விகள் இருக்க போகிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான விடையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? நாம் கண்டுபிடிக்க வேண்டிய பராக்கிரமசாலிகளில் முதலாவதாக வருபவர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். முதல் கேள்வி, 2 லட்சம் வில்லையும் கேடகத்தையும் பிடிக்கிற வீரர்கள் இவனிடம் இருந்தார்கள். இவன் ஒரு பராக்கிரமசாலி. இந்த பராக்கிரமசாலி இடத்துல 2 லட்சம் வில் கேடகம் பிடிக்கிறவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த பராக்கிரமசாலி யார் கண்டுபிடிங்க பார்க்கலாம். இந்த வேத வினாடி நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய காரியங்கள் நம்ம புதுசு புதுசா கத்துக்கிறோம், அப்படித்தானே? நிறைய பெயர்கள், நிறைய காரியங்களை நம்ம அலசி ஆராய்ந்து படிக்கிறோம். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறத நம்ம உணர்றோம். ஓகே, கண்டுபிடிங்க பார்க்கலாம். 2 லட்சம் வில்லும் கேடமும் பிடிக்கிற வீரர்கள் எந்த பராக்கிரமசாலியிடம் இருந்தார்கள்? யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். வேதத்தை தேடி கண்டுபிடிங்க பார்க்கலாம். நீங்க மொபைல் பைபிள்ல கூட நீங்க சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கலாம். எளிதான க்ளூ தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 2 லட்சம் வில் கேடகம் பிடிக்கிற வீரர்கள் யாருக்கு இருந்தார்கள்? எந்த பராக்கிரமசாலிக்கு இருந்தார்கள்? பராக்கிரமசாலியை மாத்திரம் தான் நம்ம படிக்க போறோம், சரிங்களா? இதுதான் முதலாவது கேள்வி. பழைய ஏற்பாட்டு தான் இந்த கேள்விக்கான விடை. பழைய ஏற்பாட்டுல பெரும்பாலும் நம்ம பார்க்கிறோம் அநேக பராக்கிரமசாலிகள் பழைய ஏற்பாடுல தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படிதான் பெயர் சொல்லி அழைச்சிருக்காங்க. யார் இவர்? எலியாதா அப்படிங்கிற நபர். எலியாதா அப்படிங்கிற நபர் பராக்கிரமசாலியா இருந்தாரு. அவரிடத்துல 2 லட்சம் வில்லும் கேடம் பிடிக்கிற வீரர்கள் இருந்தார்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எலியாதா என்பது விடை. ஓகே, இரண்டாவது கேள்வி செல்வோம். மருள விழுகைக்கு காரணமான ஒரு பராக்கிரமசாலி. மருள விழுகைக்கு காரணமான ஒரு பராக்கிரமசாலி. இவரை பற்றி நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் படிக்கிறோம். ஒரு மருள விழுகைக்கு காரணமாக இருந்த இந்த பராக்கிரமசாலி யார்?
பாஷை மாற்றம் ஏற்பட்ட நாட்களை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது அந்த காலகட்டங்களில இவருடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. பாபேல் கோபுரம் கட்டுவதில் தீவிரமாக இருந்தவர் இவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. யார் இவர்? மறுள விலகைக்கு காரணமான ஒரு பராக்கிரமசாலி, ஒரு வேட்டைக்காரன் அப்படின்னு அவரை பத்தி வேதத்துல வாசிக்கிறோம். நோவாவுடைய கொள்ளு பேரன் இவர் யார்? நிம்ரோத். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 8வது வாக்கியத்தில் விடை இருக்கிறது. ஆதியாகமம் 10:8, நிம்ரோத் ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தான். மூன்றாவது கேள்வி சொல்லுமா? பராக்கிரமசாலியான ஒரு வாலிபன். நிறைய பராக்கிரமசாலிகளை பற்றி நம்ம படிக்கிறோம். ஆனா வசனம் குறிப்பிட்டு சொல்லுது, இந்த நபர் வாலிபனான ஒரு பராக்கிரமசாலி. யார் இவர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். நிறைய பராக்கிரமசாலிகளுக்கு நிறைய பெயர்கள், நிறைய உதாரணங்கள் கொடுக்கப்படுது. ஆனால் இவர் வாலிபனான பராக்கிரமசாலி. மேபி நிறைய பேர் வாலிபனான பராக்கிரமசாலி இருந்திருக்க கூடும். ஆனால் குறிப்பிட்டு வேதவசனம் சொல்கிறது இவர் ஒரு வாலிபனாகிய ஒரு பராக்கிரமசாலி என்று இவரை சொல்றதை நம்ம பார்க்கணும். திரும்ப சொன்னது போல எல்லாமே பழைய ஏற்பாட்டில் தான். வாலிபனான ஒரு பராக்கிரமசாலி வேதாகமத்தில் எங்க இருக்கிறார்? யார் இவர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். வேதத்தை அப்படியே புரட்டி பாருங்க. அதனுடைய ஹிண்ட் வேர்டு நீங்க அதை பார்த்து நீங்க சர்ச் பண்ணலாம். வேதாகமத்தில் பைபிள் ஆப்ல உங்களுக்கு தெரியும், சர்ச்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல நீங்க அந்த தமிழ் வார்த்தை நீங்க போட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விடை கிடைச்சிரும். வாலிபனான ஒரு பராக்கிரமசாலியா? விடை என்பது சாதோக். 1 நாளாகமம் 12:28 வாசிக்கிறோம். 1 நாளாகமம் 11:28, சாதோக் என்ற வாலிபன் பராக்கிரமசாலியாக இருந்தான். ஓகே, இந்த நாளில் நான்காவது கேள்வி செல்வோம். ஒதுக்கப்பட்ட பராக்கிரமசாலி. ஒதுக்கப்பட்ட பராக்கிரமசாலி யார் இவர்? ஒதுக்கப்பட்ட பராக்கிரமசாலி கீலேயாத்தியன் அப்படின்னு இவர் பத்தி சொல்லப்பட்டுள்ளது. கீலேயாத்தியன் ஒதுக்கப்பட்ட பராக்கிரமசாலி. இவருடைய சரித்திரம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பழைய ஏற்பாட்டுல தான் ஒதுக்கப்பட்ட ஒரு பராக்கிரமசாலி. நிறைய பேர் இவரை தவறா பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு நேரத்துல ஒதுக்குனவங்க எல்லாரும் இவரை தேடி வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருக்காக ஒரு பெரிய தியாகத்தை செய்தவர் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு பொருத்தனை நிறைவேற்றினவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம்.
இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? விடை என்பது யெப்தா. யெப்தா ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தான். யெப்தாவுடைய வரலாற்றை நியாயாதிபதிகள் 11ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் 11:1 வாஸ்தவம் சொன்னா நமக்கு விடை கிடைக்கும். அவர் பராக்கிரமசாலியாக இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? 30 பேரில் ஒரு பராக்கிரமசாலி. சரிங்களா? குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது வேதாகமத்துல. 30 பேரில் அந்த பராக்கிரமசாலிகளுக்குள் ஒரு பராக்கிரமசாலி இருந்தான். பிரித்து காண்பிக்கப்படுது. 30 பேர் பராக்கிரமசாலி தான், ஆனா அதுல ஒருவர் என்று இவரை குறித்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளதை பார்க்கிறோம். இதுதான் இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி. யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். பராக்கிரமசாலிகள். அவருக்குள்ள ஆண்டவர் நம்மளை பராக்கிரமசாலியா மாற்றுவதற்கு ஆசையுள்ளவராக இருக்கிறார். அது ஒரு பக்கம். 30 பேருக்குள் ஒரு பராக்கிரமசாலி இருந்தார். அவர் யார்? இங்க வேதத்தை அழகா தேடுற வாஞ்சை உங்களுக்கு இருக்கிறதுனால நான் ஆண்டவர் ஸ்தோத்திரிக்கிறேன். சில பேர், நிறைய பேர் நான் பார்க்கிறேன், நீங்க எல்லாத்தையும் எழுதி வைக்கிறீங்க. எல்லா பைபிள் குயிஸையும் நீங்க நோட்ல அழகா எழுதி வைக்கிறீங்க. சில பேர் உங்க சர்ச்சில் அதை நடத்துறேன்னு நீங்க சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். உங்க சபைகள்ல நீங்க இதை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னீங்க. நிறைய பேர் இதை எழுதி வச்சு அதை பயனுள்ளதா மாத்துறீங்க. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 30 பேரில் ஒருவர். 1 நாளாகமம் 12:4 விடை இருக்கிறது. இஸ்மாயா அப்படிங்கிற பராக்கிரமசாலியை பற்றி நாம் படிக்கிறோம். இவர் 30 பேரில் ஒரு பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆறாவது கேள்வி சொல்லுவோமா? உருவத்துல குறைந்த ஒரு பராக்கிரமசாலி. பராக்கிரமசாலி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கம்பீரம், ஒரு வீரம், ஒரு பெரிய தோற்றம், அப்படிதானே? அப்படியே நடுக்கத்தோட பார்த்தா நடுங்கிரும், அப்படி நடந்து வருகிற போல அவங்கள பார்த்தா பராக்கிரமசாலி சொல்லுவோம். ஆனா ஒரு பார்க்கறதுக்கு அவ்வளவு பெரிதா தெரியாவிட்டாலும் இவர் ஒரு பராக்கிரமசாலி. இப்ப நான் சொன்ன காரியங்கள்லாம் வேதாகமத்துல கொடுக்கப்படல, ஆனா நான் சொல்றதை வச்சு நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நாம அதிகமா தெரிந்த நபர், தோற்றம் என்னமோ எப்படி இருக்கலாம், ஆனா அவர் ஒரு பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. யார் இந்த பராக்கிரமசாலி? அவருடைய செயல்களும் அதை நிரூபிக்குது.
பயங்கரமான செயல்கள் அவர் செய்கிறார். அவருடைய வீரம், வீழ்த்துகிற காரியம், இதெல்லாம் பார்க்கும் பொழுது பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியது, பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியது. யார் இவர்? தாவீது. 1 சாமுவேல் 16:18 விடை பார்க்கிறோம். 1 சாமுவேல் 16:18 ஒரு கோலியாத்தை வீழ்த்தினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படித்தானே? தைரியமான ஒரு போர் வீரனாக இருந்தார் இந்த தாவீது. தாவீது ஒரு பராக்கிரமசாலி. ஓகே, ஏழாவது கேள்வி செல்வோமா? இவர் ஒரு பராக்கிரமசாலி. இந்த பராக்கிரமசாலிக்கு ஒரு சோகமான காரியம் இருந்துச்சுங்க. இந்த பராக்கிரமசாலிக்கு ஒரு சோகமான காரியம், இவர் மனதை கஷ்டப்படுத்துற ஒரு காரியம், ஒரு வியாதி. யார் இவர்? இந்த பராக்கிரமசாலிக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி. அவரை படை தளபதி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. இன்னும் பராக்கிரமசாலி என்று வேதம் அவரை பத்தி சொல்லுது. யார் இவர்? குஷ்டரோகம் பிடித்திருந்தது. இந்த பராக்கிரமசாலி குஷ்டரோகம் பிடித்திருந்தது. இப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படித்தானே? இந்த பராக்கிரமசாலி யார்? குஷ்டரோகம் பிடித்திருந்த ஒரு பராக்கிரமசாலி. ஓகே, விடை என்பது நாகமான். சீரிய படை தளபதி நாகமானுக்கு குஷ்டரோகம் இருந்ததாக பார்க்கிறோம். இவர் ஒரு பராக்கிரமசாலியாக இருந்தார். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல இவரை பற்றி நாம் பார்க்கிறோம். எட்டாவது கேள்வி சொல்வோம். பெலிஸ்தியர்களை நிந்தித்த 3 பராக்கிரமசாலிகளில் ஒரு பராக்கிரமசாலி. வேதாகமத்தில் அப்படியே குறிப்பிட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது. பெலிஸ்தியரை நிந்தித்த 3 பராக்கிரமசாலிகள், அவர்களில் ஒருவன். கண்டுபிடிங்க பார்க்கலாம் யார் இவர் சொல்லிட்டு. பெலிஸ்தியரை நிந்தித்தவர்கள். பெலிஸ்தியர் தேவனுக்கு விரோதமான கூட்டத்தார், அப்படிதானே? தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்கள். இந்த பெலிஸ்தியர் கூட்டத்தை நிந்தித்த 3 பராக்கிரமசாலிகள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுது. அந்த 3 பேரில் ஒருவர் என்று சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. இவர் யார்? இவ்வளவு பராக்கிரமசாலிகள் இருப்பதை நம்ம இன்னைக்கு தான் பார்க்கிறோம் வேதத்துல. கண்டுபிடிக்கல பார்க்கிறோம். பெலிஸ்தியரை நிந்தித்த 3 பேரில் ஒரு பராக்கிரமசாலி. விடை என்பது எலெயசார். எலெயசார் என்ற ஒரு பராக்கிரமசாலி. அவர் பெலிஸ்தியரை நிந்தித்த 3 பேரில் ஒருவர் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஓகே, இந்த நாளின் ஒன்பதாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ஒன்பதாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். இவரை பற்றி காரிய சமர்த்தன் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பராக்கிரமசாலியை பற்றி காரிய சமர்த்தன் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. பராக்கிரமசாலி ஒரு பக்கம், ஆனா காரிய சமர்த்தனும் கூட. யார் இவர்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இவர் ஒரு ராஜாவும் கூட. ராஜான்னா ஒரு பராக்கிரமம் தேவைதானே?
காரிய சமர்த்தனாகவும் இருக்கிறாரு, ஒரு பயங்கர பராக்கிரமசாலியா இருக்கிறாரு. யார் இவர்? கண்டுபிடிங்களா பார்க்கலாம். பராக்கிரமசாலி. இன்னும் கூட்டமாக இருக்கிற பராக்கிரமசாலிகளை பத்தி நிறைய பேர் நம்ம படிக்கிறோம். அதுல நிறைய குறிப்பிட்ட நம்பர்ஸ் சொல்லப்பட்டுள்ளது. பெரிய பெரிய போர் வீரர்கள் இருந்திருக்காங்க, பராக்கிரமசாலிகள் இருந்திருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு பெயர்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதுல இப்படி ஒரு பராக்கிரமசாலி நம்ம பார்க்கிறோம், காரிய சமர்த்தன் என்கிற ஒரு பராக்கிரமசாலி. யார் இவரு? விடை என்பது 1 ராஜாக்கள் 11:28 இருக்குதுங்க. யெரொபெயாம் என்கின்ற மனிதன், யெரொபெயாம் என்கின்ற ராஜா, 1 ராஜாக்கள் 11:28. இவர் காரிய சமர்த்தனாகவும் இருந்தார், பராக்கிரமசாலியாகவும் இருந்தார் என்று வாசிக்கிறோம். ஓகே, கடைசி கேள்வி. 3 பேருக்குள் பெயர் பெற்ற பராக்கிரமசாலி. சரிங்களா? 3 பேருக்குள் பெயர் பெற்ற பராக்கிரமசாலி யார் இவர்? பெலிஸ்தர் நிந்தித்த 3 பேர் ஒருவர்ங்கிறத ஒரு கேள்வி படித்தோம். இது 3 பேரில் பெயர் பெற்ற ஒரு பராக்கிரமசாலி யார் இவர்? யாரு கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். 3 பேரில் பெயர் பெற்ற ஒரு பராக்கிரமசாலி. இதுதான் இந்த நாளின் கடைசி கேள்வி, 10வது கேள்வி, வேதத்தில் பராக்கிரமசாலிகள் என்ற தலைப்பின் கீழாக. பார்ப்போம் யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். 3 பேரில் பெயர் பெற்ற ஒரு பராக்கிரமசாலி. எல்லாமே பழைய ஏற்பாட்டுல தான் பதில் இருக்குதுங்க. விடை என்பது 2 சாமுவேல் 23:22, பெனாயா. 2 சாமுவேல் 23:22 இருக்குது. பெனாயா அப்படிங்கிற பராக்கிரமசாலியை பற்றி நாம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, வேதத்தில் பராக்கிரமசாலிகள் அப்படிங்கிற தலைப்புல இந்த நாளின் கேள்விகள் அமைந்தது. எல்லாரும் உற்சாகமாய் பங்கு பெற்றீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் சந்திப்போம்.